சிவ புண்ணியங்களை செய்தல் சிவபுண்ணியம்னா என்ன அப்படின்னா சிவபெருமானுக்கும் சிவன் அடியார்களுக்கும் இயன்ற தொண்டுகளை செய்வது சிவபுண்ணியம் அன்னதானம் வேற அன்னம்பாளிப்பு வேறேன்னு பார்த்துருக்குறோம் அடியார்களை நோக்கி செய்யக்கூடிய அத்துணை புண்ணியங்களும் புண்ணியம்னு பேர் அதாவது இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி சொல்லணும்னா பதி புண்ணியம் உலகியல்ல பொதுமக்களை பார்த்து நாம் ஒரு புண்ணியம் பண்ணோம்னா அது பசு புண்ணியம் அருளியல்ல இறைவனுக்கோ இறைவனது அடியார்களுக்கோ உதவி செய்தோம்னா அதற்கு பதிப்புண்ணியம்னு பேர் இறைவனுக்கு உதவி பண்ண முடியாது அடியார்களுக்கு உதவி பண்ணலாம் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா பசு புண்ணியம் நல்ல அனுபவத்தை கொடுத்து தீர்ந்து போயிடும் புண்ணியம் தீரவே தீராதுங்க நீங்கள் ஒரு தடவை ஒரே ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சோறு போட்டிருந்தாலும் கூட அது நீங்கள் எடுக்கின்ற நாம் எடுக்கின்ற ஏழு ஏழு பிறவிக்கும் அது நம்ம கூட வரும் அந்த வினைப்பயனுக்கு உண்டான புண்ணியம் இருந்துகிட்டே இருக்கும் என்னைக்கு இருந்தால் அதை காப்பாத்திட்டே தான் இருக்கும் நிறைய பார்த்துட்டோம் பெரிய பார்த்தாச்சு மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அன்னலார் அடியார்த்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொழிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகவர் முன் வருகை என உரைப்பார் அடியார்களுக்கு சோறு போட்டால் இறந்தவரை எழுப்ப முடியும்னு சொன்னால் இதை விட வேற என்னங்க பெரிய முடியும் இதோ யோசிச்சு பாருங்களேன் அந்த அளவுக்கு நம்மை நாம் தகுதிப்படுத்தி கொள்வோமே ஆனால் அது அன்றும் இன்றும் என்றும் உண்மைதான் அது அனுபவத்தால் உணர முடியும் எனவே அப்படிப்பட்ட ஒரு சிவபுண்ணியங்களை செய்யணுங்கிற அடுத்ததாக